பேட்ச்வொர்க் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கான ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி அந்த கொடிக்கான ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கொடியில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பேட்ச்வொர்க் சேனலில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் என்ன பிடிக்கல, ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். விஜய் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சின்ன குழந்தைகள் முதல் பெரிய தாத்தா பாட்டி வரைக்கும் அறிந்த ஒரு பிரபலமான நடிகர், தமிழ்நாட்டின் இன்றைய உச்சபட்சமான சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் உள்ள ஒரு நடிகர். அவர் தன்னுடைய இந்த கோட் படம் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா பொது வாழ்க்கையில் ஈடுபட போகிறேன் அப்படிங்கிறத ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இப்போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியையும் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ அந்த கட்சிக்கான கொடியை அறிமுகப்படுத்தி அந்த கட்சி அந்த கொடிக்கான ஒரு பாடலையும் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த கட்சி கொடியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம அந்த ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதுதான் அந்த கட்சி கொடி. அந்த கொடியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் ஒரு வாகைப்பூ, அதை சுற்றி 28 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் 23 நட்சத்திரங்கள் பச்சை கலர்லேயும் 5 நட்சத்திரங்கள் நீல கலர்லேயும் இருக்குது, ப்ளூ கலர்லேயும் இருக்குது. இரண்டு பக்கம் வந்து இரண்டு யானைகள் வந்து முழங்குன மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்போ இதில் என்ன, இந்த கொடியை வச்சு பல புதிய சர்ச்சைகளும் உருவாகியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் முக்கியமான கட்சி. அதனுடைய தலைவர் செல்வி மாயாவதி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செஞ்ச முன்னாள் முதலமைச்சர். அந்த கட்சியோட சிம்பல் என்ன, எலெக்ஷன் சிம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை தான். அந்த கட்சியும் அதனுடைய கொடியிலே யானையை சிம்பலாக வச்சிருக்குது. ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய அந்த கொடியை அறிமுகப்படுத்தின மறுநாளே பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு தலைவர் திரு ஆனந்தன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் எங்களுடைய கட்சி சிம்பலை பயன்படுத்தக்கூடாது, கட்சியோட வடிவமைப்பை மாற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த கோரிக்கையை விஜய் அவர்கள் பரிசீலிப்பார்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வந்து தேர்தல் ஆணையமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரோடு இருக்கிற விலங்குகளையோ பறவைகளையோ தேசிய சின்னங்களையோ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தர முடியாது அப்படிங்கிறத ஒரு உத்தரவாக பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான். அஸ்ஸாம் திரிபுரா இந்த இரண்டு மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் யானையை சிம்பிளாக பயன்படுத்த முடியும். கொடியில் வச்சுக்கலாமா அப்படின்னா அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக என்னன்னு தெரியல. ஆனால் இந்த யானை வந்து எலெக்ஷன் சிம்பிளாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு கான்ட்ரவர்சி என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாகை மலர். வாகை மலர் வந்து தமிழர்களுடைய சங்க கால இலக்கியங்களில் முக்கியமான இடத்தை பெறுது. போரில் வெற்றி பெற்ற மன்னர்கள் அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த வாகை மலர் மாலையை சூடிட்டு வருவாங்க அப்படின்ட்டு சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுது. இதை குறிக்கிற வகையில் தான் தளபதி விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த வாகை பூவை தன்னோட கொடியில் பயன்படுத்தியிருக்கிறாரு. இது இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாகை பூவும் தூங்கு மூஞ்சி மரத்தோட பூவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால சில குழப்பங்கள் இருக்குது. சில பேர் இதை தூங்கு மூஞ்சி மரத்தோட பூ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த ரெண்டு பூவையுமே வந்து நம்ம ஸ்க்ரீனில் காட்டுறோம், நீங்களே அந்த டிஃப்ரெண்ட் அந்த வித்தியாசத்தை பார்த்துக்கலாம். ஸோ இப்படி விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த மறுநாளே பார்த்தீங்கன்னா பல சர்ச்சைகள் அந்த கட்சி கொடியை சுற்றிலும் சுழல ஆரம்பித்திருக்கிறது. ஸோ விஜயோட கட்சி என்பது ஒரு மாற்று அரசியல் சக்தியாக இருக்குமா அல்லது மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக இருக்குமா அப்படிங்கிறது விஜய் அவர்கள் எதிர்காலத்தில் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இன்னும் பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் தன்னோட கட்சிக்கான எந்த கொள்கையுமே இது வரைக்கும் வெளியிடலை. ஒரு உறுதிமொழி அப்படிங்கிறத ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கூட்டத்திலேயே அதை வாசித்தாங்க. அந்த உறுதிமொழி இப்போ எல்லா கட்சியாலும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி தான். கொள்கையாக அவர் என்ன முன்னிறுத்த போகிறாரு, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சினிமாவையும் அரசியலையும் ஒரே மாதிரி அணுகிறாரு. இப்போது சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் அந்த மாதிரி ஒவ்வொன்றா வெளியில் விடுவாங்க. அது மாதிரி விஜய் அவர்கள் முதல்ல கட்சி பேரை அறிவித்தார், அப்புறமா இப்போ கட்சி கொடியையும் கட்சிக்கான பாடலையும் அறிவிக்கிறாரு, அப்புறமா கட்சியோட கொள்கையை அறிவிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து சினிமாவையும் அரசியலையும் ஒன்று போல் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த தெளிவு இல்லை அப்படின்ட்டு பல பேர் விமர்சிச்சிருக்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார், விஜயுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை காலம்தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தளபதி விஜய் அவர்கள் எல்லாத்திலையும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதில் அரசியல் களத்தில் வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.